வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகன்யா பிறேம். முதலில் இலங்கை செய்திகள்.
இலங்கையின் அரசியலமைப்பில் திருத்தங்கள் தற்போது மேற்கொள்ளப்படாது, அரசு அறிவிப்பு.
இலங்கையின் அரசியல் அமைப்பில் திருத்தங்கள் தற்போது மேற்கொள்ளப்படாது என்று அரசு தெரிவித்துள்ளது என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். மேலும் அரசியலமைப்பு திருத்த பணிகளை விட பொருளாதார சவால்களை எதிர்கொள்வதற்கான வேலை திட்டங்களுக்கே அரசாங்கம் முன்னுரிமை அளித்துள்ளது. அந்த வகையில் தற்போது அரசியலமைப்பு திருத்தத்தினை மேற்கொள்ளப் போவதில்லை. அரசியல் அமைப்பில் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியது அத்தியாவசியமானதாகும். ஆனால் தற்போது நாம் எதிர்கொண்டுள்ள பாரிய சவால் பொருளாதார சவாலாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான முழு அரசாங்கமும் அந்த சவாலை எதிர்கொள்வதற்கான பணிகளிலேயே ஈடுபட்டுள்ளது. பொருளாதாரம் ஓரளவு ஸ்திர நிலைமையை அடைந்ததை அடுத்து அரசியலமைப்பு திருத்த பணிகளை முன்னெடுப்போம். அந்த பணிகளையும் நீண்ட நாட்களுக்கு இழுத்துச் செல்ல மாட்டோம். குறிப்பிட்ட காலத்திற்குள் மக்களின் கருத்துக்களுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கான பொறிமுறையொன்றை ஸ்தாபித்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். அதற்கு அமைய நாட்டுக்கும் மக்களுக்கும் மிகவும் பொருத்தமான அரசியலமைப்பொன்றை உருவாக்குவதே எமது எதிர்பார்ப்பாகும் என்று ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியைச் சூழவுள்ள பதினான்கு ஏக்கர் காணியும் விகாரைக்கு சொந்தமானது. அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் சவால்.
யாழ்ப்பாணம் திசவிகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள பதினான்கு ஏக்கர் காணியும் விகாரைக்கு சொந்தமானது எனவும் அதனை யாருக்கும் கையளிக்க முடியாது என அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் யாழ் மாவட்ட செயலருக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளது. குறித்த கடிதத்தில் கடந்த டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியை பொது மக்களுக்கு கையளிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அறிகின்றோம். குறித்த கூட்டத்திற்கு விகாரைக்கு பொறுப்பான விகாராதிபதியையோ விகாரை நிர்வாகத்தினரையோ அழைத்திருக்கவில்லை. எனவே அந்த இணக்கப்பாட்டை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. விகாரை அமைக்கப்பட்டுள்ள ஏழு ஏக்கர் காணி, அதனை சூழவுள்ள காணி என பதினான்கு ஏக்கர் காணியையும் விகாரைக்கு கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாறாக விகாரைக்கு சொந்தமான காணிகளை பொதுமக்களுக்கு வழங்க முடியாது.
விகாரைக்கு உரிய காணியில் பௌத்த சமய முன்னேற்றத்திற்கான சைத்தியம், புத்த மெதுரா, போதி, அன்னதான மடம், மடாலயம், ஓய்வு மண்டப வசதிகள், தியான மண்டபங்கள், பூங்கா போன்றவற்றை அமைக்க வேண்டும். அதற்கு உரிய நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது.
மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகளை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவுக்கு எதிராக மனு தாக்கல்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகளை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை அடுத்த மாதம் பத்தொன்பதாம் திகதி பரிசீலிக்க உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு மீதான விசாரணை பிரீத்தி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் வாருணிகா ஹெட்டிகே இந்த வழக்கு தொடர்பாக பிரதிவாதிகளிடம் இருந்து ஆலோசனை பெறுவதற்கு கால அவகாசம் தேவை என நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய தனக்கு கால அவகாசம் வழங்குமாறும் அவர் மன்றில் கோரினார். இதற்கு அமைய பிரதிவாதிகள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய அனுமதியளித்த நீதிமன்றம் தேவை ஏற்படின் மனுதாரர் தரப்பும் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்யலாம் என அறிவித்தது. மனு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது மனுதாரர் மஹிந்த ராஜபக்ச சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஜப்ரி நீதிமன்றத்தின் முன் சாட்சியங்களை முன்வைத்து எந்தவொரு பாதுகாப்பு மதிப்பீடும் இல்லாமல் தனது கட்சிக்காரரின் பாதுகாப்பை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். முறையான பாதுகாப்பு மதிப்பீட்டிற்கு பின்னர் அவரது பாதுகாப்பை குறைப்பதா அல்லது அதிகரிப்பதா என்பது குறித்து முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
மன்னாரில் காற்றாலை தனியார் நிறுவனத்திற்கு வழங்க அனுமதி.
மன்னாரில் ஐம்பது மெகாவாட் திறன் கொண்ட காற்றலை மின் உற்பத்தி திட்டத்தை மேம்படுத்த ஹேலிஸ் பென்ஸ் லிமிடெட்டுக்கு ஒப்பந்தம் வழங்க அரசாங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த முடிவு கொள்முதல் முறையீட்டு சபையின் மேற்பார்வையில் நடத்தப்பட்ட விரிவான மற்றும் வெளிப்படையான முறையீட்டு செயல்முறைக்கு பின்னர் எடுக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் ஹேலிஸ் பென்ஸ் நிறுவனம் சமர்ப்பித்த விண்ணப்பம் திட்டக்குழுவால் பரிசீலிக்கப்படவில்லை. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் திகதி ஹேலிஸ் பென்ஸ் நிறுவனம் தாக்கல் செய்த முறையீட்டை பரிசீலித்த பின்னர் கொள்முதல் முறையீட்டு சபை அமைச்சரவைக்கு பரிந்துரை செய்து கூடுதல் தகவல்கள் ஒப்பந்த பாதுகாப்பை மேலும் உறுதி செய்வதால் இவ்விண்ணப்பத்தையும் மதிப்பீடு செய்ய வேண்டும் என அறிவுறுத்தியது. இதன்படி ஒரு அலகு மின்சாரத்தை நான்கு தசம் ஆறு ஐந்து அமெரிக்க டாலர் மிக குறைந்த விலையில் ஹேலிஸ் பென்ஸுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
முன்னர் ஒரு அலகு மின்சாரத்தை நான்கு தசம் எட்டு எட்டு அமெரிக்க டாலருக்கு வழங்கப்பட்ட ஏலத்துடன் ஒப்பிடும்போது மூன்று பில்லியன் ரூபாவை சேமிக்க முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது.
படிப்படியாக காணிகளை விடுவிக்க என்னாலான அனைத்து முயற்சிகளையும் எடுப்பேன், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு.
இடம்பெயர்ந்த மக்களின் வலி வேதனை எனக்கு தெரியும். காணி என்பது tamil மக்களை பொறுத்தவரையில் உணர்வுபூர்வமான விடயம். மீள்குடியமர்வுக்கான நடவடிக்கைகள் தொடர்பில் தொடர்ந்து பேச்சுக்களை நடத்தி வருகின்றேன். அரசாங்கமும் அந்த விடயத்தில் நேரான சிந்தனையில்தான் உள்ளது. படிப்படியாக காணிகளை விடுவிக்க என்னாலான அனைத்து முயற்சிகளையும் எடுப்பேன் என வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகன் தெரிவித்தார். வடக்கு மாகாண ஆளுநருக்கும் காணி உரிமைக்கான மக்கள் கூட்டமைப்பினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் காணி உரிமைக்கான மக்கள் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் காணி தொடர்பான பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் மக்களின் பிரதிநிதிகள் இதில் பங்கேற்றனர். வலிகாமம் வடக்கில் முன்னைய ஜனாதிபதியின் காலத்தில் இருநூற்று நாற்பத்தி மூன்று ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருந்தது. அந்த காணியை விவசாய காணி என்று தவறாக அடையாளப்படுத்துகின்றனர். அது மக்களின் குடியிருப்பு காணி. அந்த பகுதியிலுள்ள இராணுவ முகாமும் இன்னும் அகற்றப்படவில்லை. மக்கள் குடியிருக்கவும் அனுமதிக்கப்படவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கலந்து கொண்ட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் வலி வடக்கில் இன்னமும் மீள்குடியமர வேண்டியவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் தவறான தகவல் வழங்கப்பட்டுள்ளது. எமது காணிகளில் பாதுகாப்பு தரப்பினர் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். இப்போதும் எமது காணிகளுக்குள் பாதுகாப்பு தரப்பினர் புதிய கட்டடங்களை அமைக்கின்றனர். பலாலி வீதியில் இன்னமும் மூன்று கிலோமீட்டர்கள் விடுவிக்கப்பட்டாலே மக்களுக்கு முழுமையான நன்மை கிடைக்கும். விமான நிலையத்திற்கு மேலதிகமாக காணிகள் சுவீகரிக்கப்பட தேவையில்லை. ஏற்கனவே சுவீகரித்த காணிகளே போதுமானது என ஆளுநருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது.
பிரித்தானியாவில் நண்டுக்கறி சாப்பிட்ட இளம் குடும்ப பெண் மரணம்.
பிரித்தானியாவில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட இளம் தாயொருவர் கடல் உணவு ஒவ்வாமை காரணமாக உயிரிழந்துள்ளார். லண்டன் புறநகர் பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒரு பிள்ளையின் தாயான இருபத்தி எட்டு வயதான காயத்ரி ஜெயதீசன் என்ற பெண்ணே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயத்ரி ஜெயதீசன் உடல்நிலை சரியில்லாத போது தனது இளம் மகன் மற்றும் அவரது தாயாருடன் வீட்டில் இருந்துள்ளார். அவரது கணவர் ஸ்டான்லி வீதியில் உள்ள தனது கடையில் பணிபுரிந்து கொண்டிருந்தார். உடல்நிலை பாதிக்கப்பட்டவுடன் இது தொடர்பில் தனது கணவனுக்கு மனைவி வாட்ஸ்அப் செயலி மூலம் தகவல் வழங்கியுள்ளார். உடனடியாக கணவர் ஆம்புலன்ஸை அழைத்தார். எனினும் துணை மருத்துவர்களால் அவரது மனைவியை காப்பாற்ற முடியாமல் போயுள்ளது. காயத்ரியின் மறைவால் குடும்பத்தினர் மிகவும் வருத்தமடைந்துள்ளனர். அவரது மகள் உயிரிழந்த நேரத்தில் அவரது தாயார் இலங்கையில் இருந்து வந்திருந்ததாகவும் மதிய உணவுக்கு சிறப்பு விருந்தாக நண்டு வாங்கியிருந்தனர் எனவும் தெரிய வந்துள்ளது.
காயத்ரி இலங்கையில் வசிக்கும் போது நண்டு சாப்பிட்ட நிலையில் பிரித்தானியாவில் முயற்சித்தது இதுவே முதன்முறையாகும். அவரது தாயின் உதவியின்றி அதை எப்படி சமைப்பது என்பது அவருக்கு தெரியாமல் இருந்துள்ளார். தாயாருடன் உணவு சமைத்து உட்கொண்ட நிலையில் அவர் இந்த நிலைமைக்கு உள்ளாகியுள்ளார். காயத்ரி தனது கணவர் செல்வராஜாவை மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டுள்ளார். அவர்களுக்கு பதினைந்து மாத வயதை கொண்ட மகனும் உள்ளார். இந்த தம்பதி கடந்த இருபத்தி ஏழாம் திகதியன்று அவர்களின் திருமண ஆண்டு விழாவை கொண்டாட ஆவலுடன் காத்திருந்தனர். கணவர் ஜெயதீசன் இந்த நிகழ்விற்காக புதிய ஆடைகளையும் வாங்கியிருந்தார். அவர்கள் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலுக்கு சென்று கொண்டாட திட்டமிட்டிருந்தனர். காயத்ரிக்கு எவ்வித உடல்நல பாதிப்புகளும் இல்லை. அவருக்கு இறால் ஒவ்வாமை இருந்தது. ஆனால் நண்டு சாப்பிடும் போது எந்த பிரச்சனையும் ஏற்பட்டதில்லை என குடும்பத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
கட்சி தொடங்கிய உடனே நான் தான் முதலமைச்சர் என கூறுவது மக்களிடையே எடுபடாது. மு க ஸ்டாலின்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் நெல்லையில் இரண்டு நாட்கள் களப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் இன்று முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் விழா நடைபெற்றது. அப்போது நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர், கட்சி தொடங்கியவுடன் நான் தான் அடுத்த முதல்வர் என்று கூறுவதெல்லாம் பொதுமக்களிடம் எடுபடாது. ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக பாடுபடுகின்ற ஒரே இயக்கம் திமுக என்று கூறினார். முதல்வர் ஸ்டாலின் கட்சி தொடங்கியவுடன் முதலமைச்சர் ஆகிவிடுவோம் என்று கூறுகின்றார்கள் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை மறைமுகமாக விமர்சித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியினை நடிகர் விஜய் தொடங்கிய நிலையில் அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் களம் காண்கின்றார். இதற்காக அவர் அனைத்து முயற்சிகளையும் தற்போது எடுத்து வரும் நிலையில் தமிழ்நாட்டில் மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று கூறியுள்ளார். அத்தோடு திமுகவை அரசியல் எதிரியாகவும் பாஜகவை கொள்கை எதிரியாகவும் விஜய் அறிவித்துள்ளார். தொடர்ந்து விஜய் திமுகவை விமர்சித்து வரும் நிலையில் இன்று கூட சமூக நீதி பேசும் திமுக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மறப்பது ஏன் என்றும், மாநில அரசுக்கே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த உரிமை இருக்கும்போது திமுக அதை செய்யாமல் பொதுமக்களை ஏமாற்றுகின்றது என்றும் கடுமையாக விமர்சித்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் தற்போது விஜயை மறைமுகமாக சாடியுள்ளார்.
சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அமெரிக்கா நாடு கடத்துவது புதிதல்ல, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவிப்பு.
நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களுக்கு கைவிலங்கு போடப்பட்ட விவகாரம் குறித்து மாநிலங்களவையில் கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் ஜெய்சங்கர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நூற்று நான்கு இந்தியர்கள் திரும்பி வந்த விவகாரத்தில் புதிய நடைமுறை பின்பற்றப்படவில்லை எனவும், அமெரிக்க இராணுவ விமானத்தில் அனுப்பும்போது கைவிலங்கு போடும் நடைமுறை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் அமுலில் உள்ளது எனவும், அதன்படி அவர்களுக்கு கைகால்களில் விலங்கு போடப்பட்டது எனவும், பெண்கள் குழந்தைகளுக்கு கைவிலங்கு போடப்படவில்லை எனவும் ஜெய்சங்கர் கூறியுள்ளார்.
அத்துடன் சட்டவிரோதமாக குடியேறிய அனைத்து நாட்டினரையும் அமெரிக்கா வெளியேற்றி வருகின்றது எனவும், சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்துவது புதிதல்ல எனவும், இந்தியர்களை சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கும் ஏஜெண்டுகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவின் திருப்பி அனுப்பும் நடவடிக்கையில் எந்த நடைமுறை மாற்றமும் இல்லை எனவும், கைகால்களில் விலங்கு போடப்பட்டிருந்ததால் கழிவறைக்கு செல்வதில் கூட சிரமத்தை சந்தித்துள்ளனர் எனவும், திரும்பி அனுப்பப்படும் இந்தியர்களை மரியாதையுடன் நடத்த அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ரஷ்யாவின் தூதரக அதிகாரியை வெளியேற்ற பிரிட்டன் அதிரடி முடிவு.
கடந்த ஆண்டு மொஸ்கோ மேற்கொண்ட இதேபோன்ற நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ரஷ்ய தூதர் ஒருவரின் அங்கீகாரத்தை ரத்து செய்வதாக பிரிட்டன் தெரிவித்துள்ளது. உளவு பார்ப்பதற்காக பிரித்தானிய தூதரக அதிகாரியை வெளியேற்றுவதாக நவம்பர் மாதம் ரஷ்யா கூறியது. இந்த குற்றச்சாட்டை லண்டன் மறுத்துள்ளது. பிரிட்டனின் வெளியுறவு அலுவலகம் வியாழனன்று தனது முடிவை அறிவிக்க ரஷ்ய தூதரை வரவழைத்ததாக கூறியது. இது நவம்பர் மாதம் மொஸ்கோவில் உள்ள பிரிட்டிஷ் தூதரகத்தின் அங்கீகாரத்தை ரஷ்யாவின் தூண்டுதலற்ற மற்றும் அடிப்படையற்ற முடிவுக்கு பதிலளிப்பதாக கூறியது. ரஷ்யா எடுக்கும் எந்தவொரு நடவடிக்கையும் விரிவாக்கமாக கருதப்படும் மற்றும் அதற்கு ஏற்ப பதிலளிக்கப்படும் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கை பிரிட்டிஷ் தூதர் அல்லது அங்கீகாரம் ரத்து செய்யப்பட உள்ள ரஷ்ய அதிகாரியின் பெயரை குறிப்பிடவில்லை. பிரிட்டன் எங்கள் ஊழியர்களை இந்த வழியில் மிரட்டுவதற்கு நிற்காது என்று கூறியது. அதன் முடிவை பரஸ்பர நடவடிக்கை என்று அழைத்தது.
உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அமெரிக்காவை தொடர்ந்து அர்ஜென்டினாவும் விலகுவதாக அறிவித்துள்ளது.
உலக சுகாதார அமைப்புக்கு எட்டு தசம் ஏழு ஐந்து மில்லியன் டாலர் நிதியை அர்ஜென்டினா வழங்கி வந்தது. இது உலக சுகாதார நிறுவனத்துக்கு கிடைக்கும் நிதியில் பூஜ்ஜியம் தசம் ஒன்று ஒன்று சதவீதமாகும். கொரோனா உட்பட சர்வதேச அளவில் எழுந்த பல சுகாதார பிரச்சினைகள் உலக சுகாதார நிறுவனத்தால் சரியாக கையாளப்படவில்லை என்ற முக்கிய குற்றச்சாட்டை முன்வைத்த ட்ரம்ப் உலக சுகாதார நிறுவனம் சுதந்திரமாக செயற்பட தவறிவிட்டதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் உலக சுகாதார நிறுவனத்தில் இருந்து விலகும் முடிவை அர்ஜென்டினா ஜனாதிபதி ஜேவியர் மிலே எடுத்துள்ளதாக அவரின் செய்தி தொடர்பாளர் நேற்று அறிவித்தார். தொற்று நோய் காலத்தில் சுகாதார முகாமைத்துவத்தில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நமது நாட்டின் இறையாண்மையில் ஒரு சர்வதேச அமைப்பு தலையிட அனுமதிக்க முடியாது என தெரிவித்தார். இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.